ஊழல் மோசடிகள் தொடர்பான எட்டு ஆவணங்களை ஜாதிக ஹெல உரிமைய கட்சி இன்று ஊழல் ஒழிப்பு குழுவின் செயலகத்திற்கு கையளித்தது. திருடர்கள் கைது செய்யப்படாமை தொடர்பில் மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாக குறித்த ஆவணங்களை கையளித்ததன் பின்னர் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நிஷாந்த் ஸ்ரீ வர்ணசிங்க ஊடகங்களுக்கு குறிப்பிட்டார்.
ஜாதிக ஹெல உறுமயவின் தேசிய அமைப்பாளர் நிஷாந்த் ஸ்ரீ வர்ணசிங்க உள்ளிட்ட குழுவினர் கடந்த காலங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் பாரிய அளவிலான எட்டு ஊழல் மோசடிகள் தொடர்பான தகவல்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் சிலவற்றை ஊழல் ஒழிப்பு செயலகத்திடம் கையளித்தனர். லேக் ஹவுஸ் நிறுவனம், அரச பொறியியலாளர் கூட்டுத்தாபனம், இலங்கை உருக்கு கூட்டுத்தாபனம் மற்றும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தொடர்பில் இந்த முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
තාම ඒ කාර්යාලයේ.
இன்னும் அந்த அலுவலகத்தின் பதாகையேனும் பொருத்தப்படவில்லை. தொலைபேசி இலக்கம், தொலைநகல் இலக்கம் மற்றும் மின்னஞ்சல் வசதிகள் இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. எனினும் இவ்வாறானதொரு அலுவலகம் ஒன்று ஸ்தாபிக்கப்படுகின்றமை தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் கடந்த காலங்களில் நாம் ஆவணங்களை ஒப்படைத்துள்ளோம். எனினும் துரிதமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றமை எமக்கு புலப்படவில்லை. அதன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமும் நாம் ஆவணங்களை முன்வைத்தோம். தேசிய இறைவரி திணைக்களத்திடமும் பல ஆவணங்களை ஒப்படைத்துள்ளோம். எனினும் இதுவரையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான பதில்களை இந்த நிறுவனங்கள் வழங்கவில்லை.